அஸ்ஸலாமு அலைக்கும். JUNAIJUMANA TAILORING வகுப்பில் இன்றைக்கி பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு நம்ம ஸ்கெர்ட்டுக்கு தகுந்த மாதிரி சட்டை, பெண் பிள்ளை சட்டை எப்படிங்கிறத நம்ம அளவெடுத்து நம்ம கட்டிங் போட போகிறோம். எப்படி அளவெடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உயரம் நான் கெவுன்லேயே தான் நான் இப்போ சட்டை தயாரிக்க போகிறேன். எப்படி கெவுன்லேயே நான் ஸ்கெர்ட்டு எப்படி தயார் பண்ணணும், அதே மாதிரி அளவு இல்லாதனால நான் கெவுன்லேருந்து சட்டை எப்படி எடுக்கிறது, அளவெடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சின்ன அளவு தான் நான் எடுத்திருக்கேன் சட்டைக்கு. உயரம் வந்து 11 + 1, அகலம் இந்த அக்குலேருந்து இந்த அக்குள் முடி எடுத்துக்கோங்க. 11 + 2, ஷோல்டர் 2.5 + 1, முன்கழுத்து உயரம் 4, முன்கழுத்து அகலம் 2, பின்கழுத்து உயரம் 4ல் அகலத்தில் 4ல் பாதி 2 எடுத்திருக்கேன். பின்கழுத்து உயரம் 3, அகலமும் 2. அதே மாதிரி கை வளைவு இங்கேருந்து இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இப்படி வச்சு சென்ட்ரு வச்சு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நான் கொஞ்சம் கீழே இறக்கி வேணுங்கிறதுக்காண்டி அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து 4.5 எடுத்திருக்கேன் கை வளைவு. தணிக்கை உயரம் 3 + 1, தணிக்கை அகலம் இப்படி சுற்றி எடுத்துக்கோங்க 6 + 1. அப்புறம் பட்டன் பீஸ் உயரம் வந்துட்டு பின்பக்கம் கழுத்துலேருந்து நம்ம பேப்பர் கட்டிங் போட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். அகலம் எப்பயும் போல 1.5 தான், கெவனுக்கு சொன்ன மாதிரியே. பட்டன் பீஸ் இன்னொருடைய உயரமும் 2.5, கிராஸ் பீஸ் கழுத்து பீஸ் வந்து உயரம் வந்து 1.5, அகலம் தேவையான அளவு. இல்லைன்னா ஃபோட்டோ எடுத்து நான் அனுப்பிச்சி விட்றேன், நான் எழுதியிருக்கேன் பார்த்துக்கோங்க. சரி, இனி அடுத்து பேப்பர் கட்டிங். இப்போ பேப்பர் கட்டிங் எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். பேப்பர் கட்டிங்கில் வந்து உயரம் வந்து 12, அகலம் வந்து 14ல் பாதி 7. அதே மாதிரி முன்கழுத்து உயரம் 3, பின்கழுத்து உயரம், முன்கழுத்து உயரம் 4, பின்கழுத்து உயரம் 3, அகலம் 2, ஷோல்டர் வந்து 3.5, கை வளைவு வந்து 4.5. நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வளைவு மட்டும் எப்படி போடுறது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சு தரேன். பின்கழுத்து வளைவு ரவுண்டு நெக்கு எப்படி போடுறதுங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி சட்டைனால ஃபஸ்ட்டு சட்டைனால முன்கழுத்துக்கு ரவுண்டு நெக்கு தான் நான் வைக்கிறேன். அந்த ரவுண்டு நெக்கு எப்படி பண்ணுறதுங்கிறதையும் உங்களுக்கு வளைவு நான் போட்டு காமிக்கிறேன். கையுடைய வளைவும் எப்படி போடுறதுங்கிறது உங்களுக்கு இங்கேருந்து எப்படி எடுத்து போடுறதுங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். நம்ம பேப்பர் கட்டிங்கில் எடுத்து நம்ம போட்டோம். ஃபஸ்ட்டு கை வளைவு நம்ம வெட்டுறோம்.
கை வளைவு வெட்டிட்டோம். இப்போ பின்னாடி நெக்கு நம்ம வெட்டுறோம். நாலாக போட்டிருக்கனால கவனமாக வெட்டுருங்க. முன்னாடி நெக்கு ஃபஸ்ட்டு வெட்டிட்டிங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். இல்லை தனித்தனியாகவே நீங்கள் ரெண்டு ரெண்டு பேப்பராக மடக்கி நீங்கள் தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். ஈஸியாக வேணால் நம்ம எப்படி எடுத்துக்குவோம் அப்படின்னா நம்ம மறந்துடுவோம், ஒன்றா பிடிச்சி வெட்டி விட்டுருவோம் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம எடுத்து வெட்டிக்கலாம். இப்போது நியூஸ் பேப்பரில் நம்ம போட்டோம். இனி அடுத்து நமக்கு தணிக்கையும் அதே மாதிரி எப்படி இது நியூஸ் பேப்பரில் எடுக்கிறதுங்கிறத நான் காமிச்சு தரேன். தணிக்கையுடைய உயரம் வந்து 4, அகலம் வந்து 6. தணிக்கையுடைய உயரம் 4 எடுத்திருக்கேன், அகலம் 6 எடுத்திருக்கேன். 4ஆக போட்டு எடுத்திருக்கேன், 4 பேப்பர் போட்டு நான் எடுத்திருக்கேன். இப்போ மேலேருந்து வளைவு எடுத்து கீழ் நோக்கி எடுக்கிறோம். வளைவு கரெக்டாக எப்படி போடுறதுங்கிறத நம்ம முன்னாடி வீடியோலையும் நம்ம கொடுத்துருக்கோம், இந்த வீடியோலையும் கொடுத்துருக்கோம். எப்படின்னு நீங்கள் பார்த்து பொறுமையாக பேப்பரில் போட்டு கட் பண்ணிவிட்டு அப்புறம் துணியில் போடுங்க. இப்போ நம்ம கை வெட்டியாச்சு. இனி அடுத்து நம்ம துணியில் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். துணியில் 4ஆக எடுத்து கரெக்டாக வச்சுருக்கோம். வச்சுட்டு இப்போ நான் முன்னாடி நெக்கு நான் வரைபடம் வரைஞ்சிருக்கேன். கை வளைவு இது. நம்ம பேப்பர் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம துணியிலையும் கரெக்டாக இருக்கும். பேப்பர் தப்பாக இருந்தால் துணியும் தப்பாக தான் இருக்கும். இப்போ பின்னாடி நெக்கு பாருங்கள், கரெக்டாக இருக்கிறனால தான் ரெண்டுமே சரியாக வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு பின்னாடி நெக்கு 4 நாளாக பின்னாடி நெக்கு நான் ஃபஸ்ட்டு வெட்டுறேன். அடுத்து கை வளைவு துணியில் மேலே ஏறி இறங்கி இருக்கிறதுனால இப்போ நம்ம நாலாக மடக்கியிருக்கோம். சரியாக நம்ம கரெக்டாக பேப்பர் அளவு நம்ம துணி எடுக்கிறோம். எடுத்துட்டு இப்போ அடியில் இருக்கிற பேக் வெட்டின அந்த நெக்கை எடுத்துட்டு இப்போ கரெக்டாக நம்ம வைக்கிறோம். இப்போ நம்ம பின்னாடி முன்னாடி நெக்குது, இது பின்னாடி, ரெண்டுமே முன் பின்னு நம்ம கட் பண்ணிட்டோம். இனி அடுத்து நமக்கு என்ன தேவை, கை தனிக்கையும் அதே மாதிரி நம்ம கெவுனுக்கு வெட்டின மாதிரியே நாலாக எடுத்து துணியில் கட் பண்ணி வச்சுருக்கோம். பேப்பர் கட்டிங் போட்டோம். பேப்பர் கட்டிங்கை வச்சு தான் இப்போ நம்ம வரைபடம் வரைய போகிறோம். இப்போது நம்ம வெட்டிட்டோம். இது 2.5 இன்ச்சி வந்து பட்டன் பீஸு, இது 1.5 இன்ச்சி பட்டன் பீஸ் எடுத்திருக்கோம். இது கிராஸ் பீஸ், கழுத்து பீஸு கிராஸ் தான் வெட்டியிருக்கோம். நம்ம கிராஸ் எடுத்து நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம துணி எடுத்துட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம கிராஸாக போட்டு தான் நம்ம கிராஸ் பீஸ், நம்ம கழுத்துக்கு கண்டிப்பாக கிராஸ் பீஸ் தான் வேணும். அப்போ தான் இழுக்கும். நேர் பீஸ் நமக்கு வந்தாலும் நம்மளால் வைக்க முடியாது. அதனால் எடுத்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.